காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள ஐந்து வாக்குறுதிகள் தொழிலாளர்களுக்கு நீதியை உறுதி செய்யும் என்று அக்கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மே தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த நாள் சிறப்பான நாள் என குறிப்பிட்டுள்ளார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஆகியோருக்கு நீதி வழங்கப்படும் என்றும் மரியாதை கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நாள் ஒன்றுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை நானூறு ரூபாயாக உயர்த்த காங்கிரஸ் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்றும் கார்கே குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியை கலைத்துவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தி கூறியதை இப்போது மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று பாஜக மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் கூறினார். தில்லியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், வடகிழக்கு தில்லி வேட்பாளர் மனோஜ் திவாரி எப்போதுமே தில்லி மக்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பார் என்று உறுதியளித்தார். சுதந்திரம் அடைந்தபோது காங்கிரஸ் கட்சியை கலைத்துவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தி கூறியதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் மகாத்மா காந்தியின் அறிவுரையை காங்கிரஸ் கட்சி கேட்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மகாத்மா காந்தி கூறியதை நிறைவேற்ற வேண்டுமா இல்லையா என்பதை மக்கள் இப்போது தீர்மானிப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியை கலைக்க வேண்டும் என மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். முன் எப்போதும் இல்லாத வகையில் ஏப்ரல் மாதத்திற்கான ஜிஎஸ்டி வரி வருவாய் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டு புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஏப்ரல் மாதத்திற்கான மொத்த ஜிஎஸ்டி வருவாயில் மத்திய அரசின் வருவாய் நாற்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் மாநில அரசின் வரி வருவாய் ஐம்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயாகவும் ஒருங்கிணைந்த வரி வருவாய் தொன்னூற்று ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமாக இருப்பதாகவும் தமிழ்நாட்டின் வரி வருவாய் ஆறு சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. காவிரி விவகாரத்தில் தமிழகத்தின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேட்டுக்கொண்டார். சென்னை எழும்பூர் தாயகத்தில் மே தினத்தையொட்டி மே தின கொடியேற்றிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தண்ணீர் தரமாட்டோம் என திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசு தமிழகத்தை வஞ்சித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். எனவே தமிழக மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் காவிரி விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வைகோ கோரிக்கை விடுத்தார். திருவாரூர் மற்றும் மன்னார்குடியில் தொழிற்பேட்டை அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணி தொடங்கிவிட்டதாக மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா கூறினார். மன்னார்குடியில் அரசு போக்குவரத்து பணிமனையில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் தொழிலாளர்களின் பங்கு அளப்பரியது என்றும் கூறினார். உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ச்சியாக பணியாற்றும் அனைவருக்கும் அரசு எப்போதும் துணை நிற்கும் என்றும் டி ஆர் பி ராஜா தெரிவித்தார்.
முதுமலை புலிகள் காப்பகத்தில் வனவிலங்கு கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி தெப்பக்காடு, கார்குடி, மசினகுடி, முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய பகுதிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பருவமழைக்கு முந்தைய கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட செல்போன் செயலி மூலம் வனத்துறை அதிகாரிகள், வனத்துறை ஊழியர்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள் உள்ளிட்ட நூற்று எண்பத்து ஐந்து பேர் முப்பத்தி ஏழு குழுக்களாக பிரிந்து ஏழு நாட்கள் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபடுகின்றனர். ஒவ்வொரு குழுவில் உள்ளவர்களும் பைனாகுலர், ஜிபிஎஸ் கருவி, தெர்மோமீட்டர் போன்ற உபகரணங்களை கொண்டு இந்த பணியில் ஈடுபடுகின்றனர். வணிக பயன்பாட்டுக்கான எரிவாயு சிலிண்டர் விலை பத்தொன்பது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. விலை குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு சிலிண்டர் இன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. தில்லியில் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாகவும், மும்பையில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் இன்று தங்கத்தின் விலை சவரனுக்கு தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி எண்பத்து ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும், ஒரு கிலோ வெள்ளி எண்பத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கான ஜிடிபி வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என்று சர்வதேச நிதியம் கணித்துள்ளது. அதே நேரத்தில் இந்திய பொருளாதாரம் ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என்றும் கணித்துள்ளது.